இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன அறுவடை தாங்க, பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி சமைக்கிறதுக்கு தேவையான கீரை நம்ம மாடி தோட்டத்துலேயே பறிச்சாச்சு. மணத்தக்காளி கீரை. இந்த கீரை வந்து வயிற்று புண்ணுக்கும் உடல் செரிமானத்துக்கு வயிற்று செரிமானத்துக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த கீரை. உடல் சூட்டையும் தணிக்கும். வாய்ப்புண்ணு இருக்கிறவங்க இந்த கீரையை காலையில் ப்ரஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றுல ஒரு நாலஞ்சு தழை எடுத்து நல்லா நம்ம உமிழ்நீரோடு சேர்த்து மென்று அந்த சாறை குடிக்கும்போது வாயில் இருக்க புண்ணு நம்மளுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே சரியாயிடுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த காயை தயிரில் ஊற போட்டு உப்பு போட்டு ஒரு ஒரு நாள் ஊற வச்சு மறுநாள் காய வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு மணத்தக்காளி வத்தல் ரெடி ஆகிடும். கொஞ்சம் காராமணி இருக்குங்க, அதையும் பறிச்சுக்கலாம். நம்ம நேற்று கொஞ்சம் பறிச்சாச்சு. அதே மாதிரி இந்த செவ்வந்தி பூ ஆன்லைனில் வாங்கினது தான். இப்போ தான் முதல் முறையாக பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இது ஒரு ஒயிட் கலரும் இந்த கலரும் பூத்துருக்கு. இதையும் நம்ம பூஜைக்கு பறிச்சுக்கலாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கும்போது நமக்கு ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள், இதுதான் இன்னையோட ஹார்வெஸ்ட்டு மணத்தக்காளி கீரை. அதுக்கப்புறம் வெண்டைக்காய், ஒரு நாலு அவரைக்காய், காராமணி, செம்பருத்தி பூ இதெல்லாம் இன்றைக்கி பறிச்சாச்சுங்க. இந்த மணத்தக்காளி கறியை க்ளீன் பண்ணியாச்சு. இதுலேருந்து எவ்வளோ காய் கிடச்சிருக்கு பாருங்கள். இதை நான் வத்தல் போட்டு வச்சுப்பேன். இதை நம்ம நெய் போட்டு வறுத்து அந்த வத்தலை சுடசாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வத்த குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பழமும் நம்ம அப்படியே சாப்பிட்லாங்க. Thank you for வாட்சிங்.